ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, காலையில் சொல்லியிருந்தேன் நான் இந்தமாதிரி பேக் முடிச்சுட்டேன். நான் 11:30க்கெலாம் முடிச்சுட்டு வீட்டு வேலையை கொஞ்சம் பார்க்கணும் அப்படின்ட்டுன்னு என்னென்ன வேலைன்னு சொல்லிட்டு அந்த வீடியோவிலேயே சொல்லியிருப்பேன். இன்றைக்கி வந்து பூஜை சாமான் கழுவிட்டு பூஜை போடணும். ஏன்னா இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. நான் பூஜை வீட்டில் போட்டு 2 வாரம் ஆயிடுச்சு, கோவிலுக்கும் போகல. அதனால் வீட்டில் பூஜை போட்டு இன்றைக்கி பேக் இறக்கிட்டு அப்படியே கோவிலுக்கு போயிட்டு வர இன்றைக்கி அதுதான் வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டோட கண்டிஷன் பாருங்கள், இந்த வழுக்கோட கண்டிஷன்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா கிட்டத்தட்ட 2 வாரம் ஆயிடுச்சு. 2 வாரத்துக்கு ஏன்னா எங்கள் ஊரில் வந்து உப்பு தண்ணிங்க, அந்த உப்பு தண்ணி வைக்கும்போது வந்து இந்த மாதிரி ஆகுது கலரு. இங்கே பாருங்கள், இதை வந்து நான் ஒரு மேஜிக் இது மாதிரி நானாக ரெடி பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஷாம்பு, லெமன், அப்புறமா வந்து சோட்டா மாவு, இது மூணுமே போட்டு இதை கலந்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு இங்கே பாருங்கள், பீத்தாம்பரி இது வச்சுருக்கேன். அன்னக்குள்ளே தண்ணி எடுத்துக்கக்கூடாது. ஏன்னா அன்னக்குள்ளே வந்து நம்ம துணியெலாம் நார்மலாக துவைக்கிறோம், அப்புறமா எல்லாமே பண்ணுறோம். அதனால் வந்து அன்னக்குள்ளே வந்து பூஜை சாமான் கழுவும்போது தண்ணி எடுக்கக்கூடாது. நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுறதுல நம்ம நான்வெஜ் செய்யாமல் அந்த மாதிரி இருக்கிற பாத்திரத்தில் தான் தண்ணி எடுக்கணும். அதனால் நான் இட்லி குண்டான், நாங்கள் மோஸ்ட்லி வந்து இட்லி தவிர்த்து வேறு எதுக்கும் இது யூஸ் பண்ணுறது கிடையாது. அதனால் இதில் தான் தண்ணி எடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த விளக்கு இப்படி இருக்கிற விளக்கை இன்னும் கொஞ்சம் நேரத்துக்குள்ளே நான் எப்படி விளக்கி காமிக்கிறேன்னு பாருங்கள். ஏன்னா ரொம்ப கண்டிஷன் மோசமாக இருக்குது. நான் இந்த மாதிரி விட்டது கிடையாது. இந்த கொஞ்ச நாளாக அது பக்கம் போகல, நான் பேக் இருக்கிறதுனால. பூஜை ரூம்லாம் இன்றைக்கி க்ளீன் பண்ணணுங்க. ஃபோட்டோலாம் தொடச்சிட்டு இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் பூஜை போட்டுடணும். சாம்பிராணிலாம் போடணுங்க. ஏன்னா ரொம்ப நாளாயிடுச்சு, வீடு மணமாக இருக்குது. தொட்டி இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களுமா இதை யூஸ் பண்ணி பாருங்களேன். வச்ச உடனே பளிச்சுன்னு ஆகுதுங்க, சரியான ரிசல்ட் தருது. நான் ஒரு கெஸ்ஸில் தான் நான் பண்ணேன். நான் இது சரி ட்ரை பண்ணி பார்க்கலாம், ஏன்னா இன்றைக்கி வழுக்கெல்லாம் ரொம்ப கண்டிஷன் மோசமாக இருக்குது அப்படின்னு. இன்னும் நான் பீத்தாம்பரி பவுட்ரே போடலைங்க, அதுக்கே பாருங்கள் நல்லா பளிச்சுன்னு விடுது. நீங்கள் வேணாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சீரியஸாக நான் பொய்யெல்லாம் சொல்லலைங்க, நான் கண் எதிரே தான், நான் வேறு எதுவுமே போடல. வேணா கூட இன்னொரு வழுக்கு கூட நான் காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த பாதி வெள்ளையாயிடுச்சுங்களா. இப்போ தான் வந்து நான் பீத்தாம்பரி போடுறேனே பாருங்கள். இவ்வளோ நேரம் நான் இதில் கலக்கலை, ஏன்னா கலந்தாலும் உங்களுக்கு நல்லாவே தெரியுங்க. பாருங்கள், இப்போ கலந்ததுக்கப்புறம் கலர் பாருங்கள். வெறும் அந்த அந்த நான் செஞ்ச அதை வச்சு தான் நான் வளைக்கணும். இந்த 3 நேரம் சரியான ரிசல்ட் தருது. நீங்கள் என்னால் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எனக்கு வந்து வழுக்கு நான் கழுவுனா நல்லா பளிச்சுன்னு இருக்கணுங்க. இந்த ஒரு சிலர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அடிக்கடி தான் நான் கழுவுறேன் அப்படின்ட்டு நான் அப்படியே விட்டுருவாங்க. நான் அப்படிலாம் விடவே மாட்டேன். நல்லா அது என் கையை வலிக்கிற வரையும் தேய்ச்சி எடுத்துடணும். நான் வேணால் இந்த ஒரு வழுக்கு கூட லாஸ்ட்டாக கழுவி காமிக்கிறேன். எவ்வளோ இப்போ எப்படி இருக்கிற இது எப்படி ஆகுதுன்னு பாருங்கள்.
என்ன மாதிரி நீங்களும் அப்படி தான் இருக்கிறீங்களான்னு சொல்லுங்கள். எத்தனை பேர்? லைட்டாக தெரியுதுங்களா? எண்ணெய் தேங்காய் எண்ணெய்லாம் ஊற்றி ஏற்றிருக்கேன். ஏன்னா வீட்டில் செக்கெண்ணெய் இருந்ததுனால அந்த தேங்காய் எண்ணெய்லாம் ஊற்றும் போது வந்து பாசை பிடிச்ச மாதிரி ஆகுது. ஒரு சிலர் சொல்லுவீங்க தேங்காய் எண்ணெய்லாம் ஊற்றாதீங்க அப்படின்னு. ஆனால் வீட்டில் செக்கெண்ணெய் இருக்குதுங்கல்ல, அதனால் அப்போ ஊற்றுவேன் நான். இப்போல்லாம் இல்லை, காலி வீட்டில் இதோட ஊற்ற மாட்டேன். இந்த சைடு பார்த்துங்க எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப கிருஷ்ணா ரொம்ப வாங்க, இது எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குதுன்னு கழுவிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இப்போ நம்ம ஒரு மேஜிக் காமிக்கிறோம் பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த வழக்கு எப்படி இருந்துச்சுன்னு பார்த்துருப்பீங்க. இப்போ பாருங்கள், கழுவலாமா? எவ்வளோ பளிச்சுன்னு ஆயிடுச்சுன்னு பாருங்கள். ஆனாலும் விட மாட்டேன், இன்னும் கொஞ்சம் நல்லா தேய்ப்பேன். ஏன்னா நம்மளுக்கு இன்னமும் நல்லா வேணும். அந்த காலத்துலலாம் நாங்களாம் கிராமத்துலலாம் என்ன பண்ணுவோம்னாக்கா, புளி அப்புறமா வந்து செங்கல் தூள் வச்சு வளர்க்குவோம். அப்போது வந்து இதே மாதிரி தான் பளிச்சுன்னு ஆகும். இப்போது இது வந்து வேலை செய்யுதுங்க. இங்கே பாருங்கள், மறுபடியும் இன்னும் கொஞ்சம் தேய்ச்சிக்கலாம். இப்போ ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோதான். இது பாருங்கள், தேய்ச்சாச்சு. எவ்வளோ பளிச்சுனா இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், சரியாக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரிசல்ட்டு நல்லாவே தெரியுது. நான் இதான் ஃபஸ்ட் டைமு இந்த மாதிரி ட்ரை பண்ணேன். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இந்த விளக்கு எப்படி ஆயிடுச்சு, மேஜிக் பண்ண மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். அதே மாதிரி இதையே பார்த்துக்குங்க, இந்த கண்டிஷன்லாம் கூட எப்படி இருக்குன்னு பார்த்துக்குங்க. ஆனால் நான் வந்து இது ஃபுல்லாக வளைக்கி முடிச்சுட்டு நான் காமிக்கிறேன். இது எல்லா கண்டிஷனுமே எப்படி இருக்குன்னு பார்த்துக்குங்க. எல்லாத்தையும் முடிச்சுட்டு நான் காமிக்கிறேன் எவ்வளோ பளிச்சுன்னு நான் வளர்க்குறேன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஏன்னா ரொம்ப நேரம் வீடியோ எடுத்தால் லாங்காக போகும். இது முடிச்சுட்டு நான் எப்படி காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வளைக்கு எடுத்துன்னு வந்தாச்சு. அப்போ எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள்.
இங்கே பாருங்கள், நம்ம மேஜிக் லிக்விட் வச்சு நம்ம வாஷ் பண்ணியாச்சு. எவ்வளோ பளிச்சுன்னு இருக்காங்கன்னு பாருங்கள். இப்போ உங்களுக்குலாம் நம்ம மேக்கப் போட்டு எப்பவுமே பூஜை ரூமை ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஓகேங்களா? இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பூஜையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பூ வந்து இப்போதைக்கு வீட்டில் இருக்கிறது தான் வச்சுக்கிறேன். இப்போ தான் கடைக்கு போகிறேன். பூஜை போட்டு அப்போ வாங்கி வந்து வச்சுக்குவேன் நான். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து ஊதுவத்தி சாம்பிராணி போடுறது. இப்படி வச்சுட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிட்டா ஸ்லோவாக அதுவே இதுவாகிருக்கும். அப்புறம் பாருங்கள், பைனாப்பிள் ஊதுவத்தி தான் நான் யூஸ் பண்ணுறேன். சாம்பிராணியுமே சாண்டல் அங்கே இருக்குது பாருங்கள். தூள் சாம்பிராணி போடணும்னு நினச்சேன். டைம் இருந்தால் இப்போ போடுவேன் பூஜை பண்ணிவிட்டு. ஏன்னா இப்போதைக்கு எனக்கு பேக் வேறு எடுத்துன்னு போகணும், அதனால் வாங்க இப்போ நம்ம கல்பனை எடுத்துக்கலாம். இங்கேயும் மட்டும் இல்லைங்க, வாசப்புள்ளியுமே வந்து இன்றைக்கி வெள்ளிக்கிழமைனால எலுமிச்சை மழையெல்லாம் சுற்றி உடச்சிட்டேன். வாங்க பார்க்கலாம். சாம்பிராணி இப்போ என்ன டைம் ஆகுதுன்னு பார்த்து நான் இப்போ பேக் எடுத்துன்னு போனோம். அதனால் வாங்க வெளியே காமிக்கிறேன்.
ஜாம்பி பொண்ணும் பார்த்தீங்கன்னா ஓடிட்டே இருக்கிறான். இந்த சைடு நம்ம ஹீரோயினை பார்த்தீங்கன்னா இன்னுமே அந்த லைப்ரரியில உட்காந்து புக் தான் படிச்சுட்டு இருக்கிறான். அப்போ அந்த ஆவி அந்த இடத்துக்கு வருது. ஸோ இது நம்ம ஹீரோயினுக்கு தெரிய வருது.
அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோலம் நான் தான் போட்டேன். எப்படி இருக்குன்னு சொல்லிடுங்க. அதே மாதிரி கோலம் ஊதுவத்தி இங்கே வச்சாச்சு.
உடனே அது மெதுவா திரும்பி
பைனாப்பிள் ஃப்ளேவர் நல்லாயிருக்கு.
ஆனா அந்த நேரத்துல
இன்றைக்கி வந்து வீடு நல்லா கம கமான்னு இருக்கணும். அதே மாதிரி பாருங்கள், பெண்டலும் கட்டியாச்சு. இப்போ பேக்கும் எடுத்துன்னு போனோம் கையோட.
சொல்லிட்டு அதுக்குள்ள பின்னாடியே நம்ம ஹீரோ வரான். பாட்டு பாடிட்டே வரான்.
செருப்பாங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீட்டு வேலை எல்லாமே முடிச்சாச்சு. சமையலுமே முடிச்சிட்டேன். நான் அது உங்கள்கிட்ட காமிக்கல, மறந்துட்டேன் நான். சமையலுமே முடிச்சிட்டேன், வீட்டு வேலை பூஜையும் முடிச்சிட்டேன், எல்லாமே முடிச்சிட்டேன். இப்போ வந்து 6:35 ஆகுது. பேக் வந்து எட்டுமே போட கிளம்பிட்டேங்க பாருங்கள். 1500 பேகு, 3 கட்டு இருக்குங்களா?
இப்போ இந்த 3 கட்டுமே எடுத்துன்னு போய் நான் போட போகிறேன். வாங்க என் கூட சேர்ந்து நீங்களும் பாருங்கள். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த பேக்கும் தைச்சிங்கன்னா நான் வீட்லேயும் எப்படி வேலை செஞ்சேன்றது தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதனால் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு சொல்லிட்டு எல்லா வீடியோக்கும் கொடுக்குற மாதிரி ஆதரவு இந்த வீடியோக்கும் கொடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக யாரா நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பெல் பட்டன் தட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை தூக்கின்னு போய் வண்டியில் வைக்கணும். அது எங்களுக்கு ஒரு டாஸ்க்கு. அந்த டாஸ்க்கை நீங்கள் பாருங்கள். வாங்க, ஒருத்தி முன்னாடி போயிட்டா வண்டியில். இந்த பேக்கை கூட எடுத்துன்னு போகல. 3 கட்டு இருக்குது. இந்த 3 கட்டையுமே எடுத்துன்னு போகாமல் போயாச்சு. இப்போ நான் 2 கட்டு தானே இருக்கணும். இப்போ ரிட்டன் அவளே அனுப்புகிறேன். வாங்க. அதுதான்
<laughs>
சேராக இருக்குது இந்த சைடு.
பேசிட்டே இருக்கிறோம்.